மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். வேண்டாம் போதை பழக்கம்.
வேண்டாம், வேண்டாம் போதை பழக்கம்.
மீண்டு வந்தால் உன் வாழ்வு சிறக்கும்.
மீண்டு வந்தால் வாழ்வு சிறக்கும்.
இன்பம் என்று நீ நினைத்து.
இன்பம் என்று நீ நினைத்து.
இறப்பை நோக்கி செல்கின்றாய்.
இறப்பை நோக்கி செல்கின்றாய்.
இளமை எனும் சீரிய பருவத்தை.
இளமை என்னும் சீரிய பருவத்தை.
சீரழித்து திரிகின்றாய்.
சீரழித்து திரிகின்றாய்.
பள்ளிக்கூடம் செல்லும் கால்கள்.
பள்ளிக்கூடம் செல்லும் கால்கள்.
மதுபார்களை நோக்கி விரைகிறது.
மதுபார் நோக்கி செல்கிறது.
பேனா பிடிக்கும் கைவிரல்கள்.
பேனா பிடிக்கும் கைவிரல்கள்.
சிகரெட்டிற்கு அடிமையாகியது.
சிகரெட்டிற்கு அடிமையாகிறது.
அறிவாயா நீ அறிவாயா?
அறிவாயா நீ அறிவாயா?
விலை மதிப்பற்ற உன் உடலின்.
விலை மதிப்பற்ற உன் உடலின்.
அற்புதத்தை நீ அறிவாயா?
அற்புதத்தை அறிவாயா?
கோடிக்கணக்காய் கொடுத்தாலும்.
கோடிக்கணக்கில் கொடுத்தாலும்.
ஈடாகாத உந்தன் உயிர்.
ஈடாகாத உந்தன் உயிர்.
மதுவால் மடிந்து அறிவாயா?
மதுவால் மடிந்து அறிவாயா?
ஈடாகாத உந்தன் உயிரோ.
ஈடாகாத உந்தன் உயிரோ.
மதுவால் மடிந்திடும் அறிவாயா?
மதுவால் மடிந்திடும் அறிவாயா?
தீய நட்பு எதுவென்றால்.
தீய நட்பு எதுவென்றால்.
உன் தீமைக்கு துணையாய் இருப்பவனே.
உன் தீமைக்கு துணையாய் இருப்பவனே.
தீய நட்பு எதுவென்றால்.
தீய நட்பு எதுவென்றால்.
உன் தீமைக்கு துணையாய் இருப்பவனே. நட்பில் நல்லது எதுவென்றால். உன் நல்வழி நோக்கி அழைப்பவனே.
நல்வழி நோக்கி அழைப்பவனே.
தீமைக்கு துணையாய் இருக்கும் நட்பை.
தீமைக்கு துணையாய் இருக்கும் நட்பை.
முழுதாய் வெறுத்து ஒதுக்கிவிடு.
இளைஞர்களே, எச்சரிக்கை. கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு.